இப்போ வந்து நம்ம வடக்குப்பட்டி ராமசாமி வெற்றியாக வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த முதல் வெற்றி படம். அதில் ஒரு நல்ல அருமையான கேரக்டர், நல்ல மக்கள் வந்து நல்ல பேர் எனக்கு. இப்போ தொடர்ந்து ஒரு நாலஞ்சு படம் வந்து நடிச்சிட்டு இருந்தோம். இப்போ சூரியன் கோயிங் ஃபார் ஷூட்டிங் ஹைதராபாத்.
அப்புறம் இப்போ பெரிய நடிகர்கள் நடிக்கக்கூடிய நிறைய படங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக விமர்சன ரீதியாக அடிப்படும் போது இந்த மஞ்சள் பாய்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து க- கம்மி பட்ஜெட் எடுக்கக்கூடிய படங்கள் வந்து நல்ல ஒரு ஹிட் ஆகுது. ஸோ இது போன்ற படங்கள்ல வந்து பெரிய நடிகர்கள் வந்து நடிக்கிறது தயக்கம் காட்டுறாங்க.
இல்லை, அது வந்து பட்ஜெட்டை பொறுத்து. இப்போ பெரிய நடிகர்கள் சின்ன பட்ஜெட், பெரிய பட்ஜெட்னா பெரிய நடிகர்கள் நடிப்பாங்க. ஸ்மால் பட்ஜெட்ன்ற போது அதுக்கேற்ற ஆக்டர்ஸ் இருக்காங்க. அண்ட் மெயினாக வந்து இந்த பெரிய நடிகர்கள் சின்ன நடிகர்களை விட திரைக்கதை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு படத்துக்கு. ஸோ திரைக்கதை நல்லபடியாக இருந்ததுன்னா படம் கன்ஃபார்ம்டாக இருக்குது.
சரி, இப்போ இப்போ இது எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. கோயம்புத்தூர், சாரி, நம்ம பாண்டிச்சேரியில் ஒரு சிறுமி வந்து நிறைய ஒரு நாள் பாலியல் கொலை செய்யப்பட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து
அது வந்து அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும்னு நான் சொல்றேன். அதிகபட்ச தண்டனை நம்ம சவுதி அரேபியாவில் தண்டனை மாதிரி இருக்குது. அப்போ தான் அதெல்லாம் கொஞ்சம் திருந்துவோம். Okay, thank you thank you.
நன்றி sir.